Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கர்த்தருடைய நாம மகிமைக்காக ஒரு சாட்சியை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். உண்மையாக இந்த சாட்சியின் வழியாக நீங்கள் ஒரு சில காரியங்களை கற்றுக்கொள்வீங்க அப்படின்னு நான் நினச்சி தான் விசுவாசித்து நான் சாட்சியை ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னா, இன்றைக்கு காலையில், அதாவது இன்றைக்கி தேதி வந்து 8ஆம் தேதி ஜனவரி மாதம். ஏன்னா நீங்கள் இதை யூடியூப்பில் போடும் பொழுது நீங்கள் லேட்டாக கூட இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். அதனால டேட்டோட சொல்கிறேன். ஏன் டேட் சொல்கிறேன்னு உங்களுக்கு அப்புறம் தெரியும். 8ஆம் தேதி ஜனவரி மாதம் 2024. பாருங்கள், காலையில் என்னாச்சுன்னா, அதிகாலை ஜெபம் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் தூங்குவேன். தூங்கும் பொழுது எனக்கு வந்து என்னுடைய வலது கால் வந்து இந்த நரம்பு சுருட்டல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு பலவீனம். எனக்கு அந்த மாதிரி ஒரு பலவீனம் இல்லை. இன்றைக்கி காலையில் அது போல் கால் அப்படியே இழுத்தது போல் இருந்தது. அது வந்து அது இருக்கிறவங்களுக்கு கேட்டிங்கன்னா தெரியும், அது பயங்கரமாக வலிக்கும். கொஞ்ச நேரம் ஒரு 1/2 அன் ஹவர் இருக்கும் வச்சுக்கோங்களேன். அது ரொம்ப அப்படியே அது வலிக்கும். அது உண்மையாக வியாதியை வெறுக்கிறேன். அந்த பலவீனம் எனக்கு எப்பவுமே வந்தது கிடையாது. திடீர்னு இன்னைக்கு காலையில் அது போல் எனக்கு அந்த கால் வந்து இழுத்துச்சு அப்படியே. ஒரு நிமிஷம் நான் என்ன பண்ணேன், ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டேன். அந்த வலியில் கால் எடுத்து கீழே வைக்க முடியல. உடனே என் பக்கத்தில் படுத்துட்டு இருந்த ஷெக்கினா, என்னோடய 2வது மகள், அவளுக்கு வந்து வயசு 7 ஆகுது. அவள் என்ன பண்ணானா, உடனே என் தலைமையில கை வச்சு, இயேசு நாமத்தினாலே சபிக்கப்பட்டவனே, அம்மா மேலே உனக்கு அதிகாரம் இல்லை, இயேசு நாமத்தினாலே ஓடிப்போ அப்படின்னு சொல்லிட்டு அந்நிய பாஷையில் ஜெபிச்சா. அவள் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் தான் வந்து அந்நிய பாஷையில் ஜெபிச்சா. உடனே அடுத்த செகண்டே வந்து எனக்கு அந்த கால் இந்த வலி எனக்கு உடனே போயிடுச்சு. நான் எழுந்து நின்று கர்த்தருக்கு நன்றி சொன்னேன். எப்பவுமே அதை போல் எனக்கு பலவீனம் எப்பயாவது தான் வரும் காலில். அப்படி வரும் பொழுது அந்த வலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு 1/4 மணி நேரம் நான் அசைக்கவே கூடாது. அந்த காலை அசைக்காமல் இருந்தால் தான் அந்த வலி போகும். ஆனால் அவள் ஷெக்கினா தூங்கிட்டு இருந்தவ எழுந்து சாத்தானை அதட்டி அந்நிய பாஷையில் பேசும் பொழுது, அந்நிய பாஷாவை பேசும் பொழுது உடனே வந்து பரிபூர்ண சுகத்தை பெற்றுக்கொண்டேன். கர்த்தருக்கு நான் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக சாட்சி சொல்கிறேன். என் கணவரும் என்ன பண்ணார், பைபிள் படிக்க ஸ்டார்ட் பண்ணார். அவர் எப்பவுமே காலையில் எழுந்து சங்கீதங்கள் எடுத்து அந்த டேட்டுக்காக, அந்த ஒவ்வொரு டேட்டுக்கும் ஒரு ஒரு சங்கீதத்தை எடுத்து படிப்பாங்க.
அப்போ இன்னைக்கு நான் முதலாவது சொன்னேன் பார்த்தீங்களா, இன்னைக்கு தேதி 8 அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சங்கீதம் 8 எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் சங்கீதம் 8 2ஆம் வசனம் எழுதியிருக்கு, பகைஞ்சனையும் பழிக்காரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர்கள் வாயிலே பெலன் உண்டு பண்ணினீர். வசனத்தை படிச்சுட்டு எனக்கு வந்து பைபிளில் காட்டுறாரு, பாரு நீ சங்கீதம் 2ல் இந்த வசனம் எழுதியிருக்கு பார்த்தியா, பகஞ்சனையும் பழிக்காரனையும் அடக்கி போட கர்த்தர் குழந்தைகள் பாலர்கள் வாயில கர்த்தர் வந்து பலனை உண்டு பண்ணியிருக்காரு, சத்துருக்களின் நிமித்தம் பிள்ளைங்க வாயில கர்த்தர் பலன் உண்டு பண்ணியிருக்காரு அப்படி. அதுவும் பாரு சங்கீதம் 8ல் எழுதியிருக்கு, இன்னைக்கு தேதி கூட 8 அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுதான் இப்போ நான் என்ன யோசிச்சேன்னா, காலையில் அந்த நேரத்தில் இது நடக்கும் பொழுது நமக்கு இது போல் ஒரு காலைல ஒரு பலவீனம் வந்தது, உடனே நம்ம மக தூக்கத்துலேருந்து எழுந்து உடனே ஜெபம் பண்ணால் வசனமும் சங்கீதம் 8ல் இதே போல் வசனத்தை இவருமே காட்டுறாரு. அப்போ ஆண்டவர் நம்மக்கிட்ட என்ன சொல்ல வராரு அப்படின்னு நான் சமையல் பண்ணிகிட்டே யோசிக்கிறேன். அப்போ எனக்கிட்ட ஆண்டவர் மனசில் பேசின ஒரு காரியம் என்னன்னா, சொல்லுவாங்க இல்லையா, நம்ம மனசில் என்ன இருந்தாலும் அதை வந்து இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் அப்படின்னு எழுதியிருக்கு பார்த்தீங்களா. அப்போ பிள்ளைங்க மனசில் வசனத்தை நம்ம விதைப்போமானால் நிச்சயம் இது போல் நமக்கு அவங்க கனி கொடுப்பாங்க. சரிங்களா? மற்றவங்களுக்கு அவங்க ஆசீர்வாதமாக இருப்பாங்கன்றதை விட நமக்கு குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு, பெற்றோர்களுக்கு பிள்ளைங்க ஆசீர்வாதமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்டவர் எனக்கு சொன்ன காரியம் என்னென்னா, இப்போ அநேக பெற்றோர் பிள்ளைகளுக்கு சுகம் வேணும், ஞானம் வேணும், படிக்கிறதுக்கு ஞானம் வேணும்னு ஜெபிக்கிறாங்க. அதெல்லாம் கரெக்டு தான். பரிசுத்த ஆவியானவர் பிள்ளைகளுக்கு வேணும்னு ஜெபிக்கிறது இல்லை, அதனால நீ சொல்லு அப்படின்ற மாதிரி எனக்கு மனசுல வந்தது. ஏன்னா நான் ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைகளுக்கு என்ன ஜெபிப்பேன்னா, கர்த்தாவே கடைசி கால அபிஷேகத்தை என் 2 பிள்ளைங்க மேலே ஊற்றுங்க, கடைசி கால அபிஷேகத்தை ஊற்றுங்க, பிள்ளைங்க பற்பல பாஷைகளை பேசணும், ஆவியின் வரங்களால் நிரப்பப்படணும், பயன்படுத்தப்படணும், உமால பயன்படுத்தப்படணும்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணுவேன். நீங்களும் கூட இதை கேட்கிற பெற்றோர்கள் உங்க பிள்ளைகளுக்காக அனுதினமும் நீங்க உங்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீங்க, சுகத்துக்காக ஜெபிக்கிறீங்க, ஞானத்துக்காக ஜெபிக்கிறீங்க, நல்லா படிக்கணும்னு ஜெபிக்கிறீங்க அப்படின்னா இதையும் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைங்க பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும், நல்ல அந்நிய பாஷைகளையும் பற்பல பாஷைகளையும் பேசணும் அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா ஷெக்கினா காலையில அந்நிய பாஷையில ஜெபிக்கும் பொழுது, அதிகாரமாய் அவ ஜெபிக்கும் பொழுதுதான் நான் உடனே விடுதலையானேன். சரிங்களா? நீங்க பிள்ளைங்க நல்லா அந்நிய பாஷையில பேசுறதுக்கு, பற்பல பாஷைகளை பேசுறதுக்கு நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா தாகமா இருக்கிறவனுக்கு கர்த்தர் ஜீவ தண்ணீரை இலவசமா கொடுக்கிற தேவனா அவர் இருக்கிறாரு.
ஒரு சிறிய ஜபத்தையும் உங்களுக்காக பண்ணிடுறேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த சாட்சியை கேட்ட யாரா இருந்தாலும் அவர்கள் பிள்ளைகளுக்காகவோ இல்லை பேரம் பேத்திகளுக்காகவோ இந்த சாட்சியை கேட்டுக்கொண்டிருப்பார்களானால் இயேசுவின் நாமத்தினாலே கடைசி கால அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஐயா. யோவேல் 2:28 எழுதியிருக்கிறதே, நான் மாமிசமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உன் குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள், வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்கள் என்று எழுதியிருக்கிறதப்பா. இந்த வசனத்தின்படியாக கடைசி கால அபிஷேகத்தை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும், அவர்களுடைய பேரம் பேத்திகள் பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. ஆண்டவரே தகப்பனே, அவர்கள் வீடு முழுதும் பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்ட வீடாக, அந்த பிள்ளைகள் வரங்களினால் நிரப்பப்பட்ட பிள்ளைகளாக, ஆவியின் வரங்களினாலும் ஆவியின் கனிகளினாலும் நிரப்பப்பட்ட பிள்ளைகளாக இருக்கணும் ஐயா. இது போல கத்தாவே அப்பா, ஷெக்கினாவை போல அப்பா அந்த பிள்ளைகள் கூட அப்பா நன்றாக தீர்க்க தரிசனம் உரைக்கவும் ஆண்டவரை சத்துருக்களின் பிடியிலிருந்து அநேகரை விடுவிக்கிறவர்களாகவும் ஒவ்வொரு பிள்ளைகளும் இருக்கணும் சொல்லி அப்பா ஷெக்கினாவின் மகிமை ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஊற்றப்படணும் சொல்லி இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. God bless you.